Hello, nurses அப்படிங்கிறதுக்கு ஒரு தனியான ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. ஒரு நர்ஸ் அப்படிங்கிறவங்க ஒரு டெடிக்கேட்டடான ஒரு ப்ரொஃபஷன் இது, ஒரு டிவைன் ப்ரொஃபஷன். ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், டாக்டர் முழு நேரமும் இருக்க முடியாது. ஒரு நர்ஸ் தான் ரொம்ப நேரம் ஒரு பேஷண்ட்டோட இருக்கிறவங்க. physiology யோ anatomy யோ பெத்தாலஜியோ எதுவுமே டாக்டருக்குன்னு ஒரு physiology, நர்சஸ்க்கு அப்படின்னு ஒரு physiology கிடையாது. கண்ணுங்கிறது எல்லாருக்கும் கண்ணு தான், ஹார்ட்டுங்கிறது எல்லாருக்கும் ஹார்ட்டு தான். அது எப்படி வேலை செய்யும், என்ன ப்ராப்ளம் வரலாம் அப்படிங்கிறது டாக்டருக்கும் தெரியும், நர்ஸுக்கும் ஈக்குவலாக தெரியணும். என்ன சொல்லப்போனால் ஒரு நர்ஸ் அப்படிவங்க பல டாக்டரோட இன்ஸ்ட்ரக்ஷனை கேட்டு அதை ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ ஒவ்வொரு கேஸையும் ஒவ்வொரு டாக்டரை எப்படி டீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது அந்த நர்சஸ் தெரியும். அப்போ ஒரு நர்ஸுங்கிறவங்க வந்து ஒரு பல டாக்டருக்கு ஈக்குவலாக இருக்கணும். நம்ம விரும்பி ஏற்றுக்கிட்ட ஒரு ப்ரொஃபஷன் இது. இந்த ப்ரொஃபஷனை நல்லபடியாக செய்யணும் அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல நாலேஜ் வேணும். நிறைய பேர் உங்கள்கிட்ட ஹெல்த் சம்மந்தப்பட்ட ஒரு கேள்வி கேட்பாங்க, சில சந்தேகங்கள் கேட்பாங்க. அந்த சமயத்தில் அவங்க சமாளித்து அனுப்பக்கூடாது, சரியான எக்ஸ்ப்ளனேஷனை கொடுத்து அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸை க்ரியேட் பண்ணி ஒரு கைட் பண்ணுறது தான் ஒரு நர்ஸினுடைய வேலை. ஒரு டாக்டர்கிட்ட ரொம்ப நேரம் பேச மாட்டாங்க, அந்த நர்ஸ்கிட்ட ரொம்ப நேரம் பேசுவாங்க. அப்போ உங்களுக்கு ஒரு நாலேஜ் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம். நான் படிக்கும் பொழுது சில நர்சஸ் கிட்ட சந்தேகம் கேட்பேன். என்ன எப்படின்னா, இந்த கேஸை அந்த டாக்டர் எப்படி ஹேண்டில் பண்ணார் சொல்லுங்கள் ஸ்டாஃப். அவங்கள்ட்ட இந்த சார் அவங்க இந்த மாதிரி பண்ணார், இந்த டாக்டர் இப்படி பண்ணார் அப்படின்னு அதையெல்லாம் கேதர் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு டாக்டரும் அவங்க வியூவில் தான் பார்ப்பாங்க. அதை அப்சர்வ் பண்ணுறது ஒரு நர்ஸ். அப்போ அந்த நர்ஸ் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருப்பாங்க. நான் அவங்கள்ட்ட நிறைய சமயத்தில் டவுட்ஸ் கேட்டிருக்கேன். இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ப்ரொஃபஷனை வந்து ஒரு கேஷுவலாக எடுத்துக்காம நீங்கள் ஒரு டிகிரியை வாங்கிட்டு வெளியில் வரும்போது எவ்வளவு நாலேஜோடு வெளியில் வர்றீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் படித்து முடித்த பிறகு யாரும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறதில்ல, யாரும் உங்களை கைட் பண்ண போகிறதில்ல. என்ன சொல்ல போனால் நீங்கள் யார்கிட்டையும் தைரியமாக போய் கேள்வி கேட்கவும் மாட்டீங்க. கேட்டாலும் அந்த டாக்டர்ஸ் பொறுமையாக சொல்லவும் மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி யூடியூப்ஸ் இதில் எல்லாம் வந்து நீங்கள் நிறைய மேட்டர்ஸ் கற்றுக்கலாம். பட் லாங்குவேஜ் ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. அதனால தான் இது தமிழில் இந்த மாதிரி சில டாபிக்ஸ் எடுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கி உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான டாபிக் ஒரு சிஸ்டத்தை பற்றி எடுக்கலாம்னு. அது என்ன சிஸ்டம்? எண்டோக்ரைன்ஸ். ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு சிஸ்டம். என்ன டிஃப்ரெண்ட் மற்ற சிஸ்டத்துக்கும் இதுக்கும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு டைஜஸ்டிவ் சிஸ்டம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, ஒரு மவுத், ஒரு ஈசோஃபேகஸ், ஒரு ஸ்டமக், அப்புறம் ஒரு டியோடினம், ஒரு ஜெஜுனம், ஒரு ஸ்மால் இன்டெஸ்டைன், ஒரு இலியம், அப்புறம் ஒரு லார்ஜ் இன்டெஸ்டைன், அவ்வளோதான். ஸோ இது எல்லாமே ஒரு கண்டினியூட்டி இருக்குது. இந்த ஆர்கன் கடைசி வரைக்கும் ஒரே இதை போகுது. இந்த சிஸ்டத்தை வந்து நம்ம கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் சிஸ்டம்ங்கிறோம். கேஸ்ட்ரோனா ஸ்டமக், இன்டெஸ்டைன்ஸ் ரெண்டும் சேர்ந்தது கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் சிஸ்டம். அதே மாதிரி இது ப்ராசஸ் டைஜஷன் ஆகுது, அதனால இதை டைஜஸ்டிவ் சிஸ்டம் அப்படிங்கிறோம். அதே மாதிரி தான் நர்வஸ் சிஸ்டம், பிரெயின் இருக்குது, ஸ்பைனல் கார்டு இருக்குது, அதுக்கப்புறம் நர்வ்ஸ், பெரிஃபரல் நர்வ்ஸ் இருக்குது. அதையும் பிரிக்கிறோம். Central nervous system, brain, spinal cord, இதெல்லாம் பெரிஃபரல் நர்வஸ் சிஸ்டம் அப்படிங்கிறோம். இதை தவிர நம்ம கண்ட்ரோல்லே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டம். இது எல்லாமே ஒரு ஒயர் மாதிரி தான், ஒரு கனெக்ஷன் இருக்குது ஒவ்வொன்றுக்கும். பிரெயினுக்கும் ஸ்பைனல் கார்டுக்கும், ஸ்பைனல் கார்டுக்கும் பெரிஃபரல் நர்வ்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு கனெக்ஷன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் ஆஃப் ஆர்கன்ஸ் தான் ஒரு சிஸ்டம் அப்படிங்கிறோம். எண்டோக்ரைன்ஸை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. ஏன் அப்படின்னா, ஒரு ஆர்கன்னு சொன்னேன், ஒரு பிரெயின் சொன்னேன், ஒரு ஸ்பைனல் கார்டு சொன்னேன். அந்த மாதிரி இந்த எண்டோக்ரைன் கிளான்ஸில் என்ன ஆர்கன்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஹைப்போதலாமஸ் அப்படின்னு ஒரு ஆர்கன் இருக்குது, அது ஒரு எண்டோக்ரைன் ஃபங்க்ஷன் இருக்குது அதில். pancreas அப்படின்னு ஒரு ஆர்கன் இருக்குது, அதில் ஒரு எண்டோக்ரைன் ஃபங்க்ஷன் இருக்குது. ஓவரிஸ், டெஸ்டிஸ், இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இது அத்தனைக்கும் எண்டோக்ரைன் ஃபங்க்ஷன் மட்டும் இல்லை, இதுக்கு வேறு சில ஃபங்க்ஷன்ஸும் இருக்குது. அதோடு சேர்த்து எண்டோக்ரைன் ஃபங்க்ஷன் நடக்குது. அந்த எண்டோக்ரைன் ஃபங்க்ஷன் நடக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு கிளாண்டுலர் டிஷ்யூ இது ஒவ்வொன்றிலையும் இருக்குன்னு அர்த்தம். எண்டோக்ரைன்ஸுங்கிறது என்ன? ஒரு செக்ரீஷன் வருது, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை ஹார்மோன்ஸ் இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதை டீட்டெயிலாக பார்க்கலாம் அப்புறம். ஸோ இந்த ஹார்மோனை சுரக்கிறது ஒரு செக்ரிட்ரி செல்ஸ், கிளாண்டுலர் செல்ஸ். இந்த செல்ஸ் வந்து ஹார்மோன்ஸ் இருக்கும். அப்போ நான் சொன்ன இந்த ஒவ்வொரு ஆர்கன்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஹார்மோனை சுரக்கிறதுக்குன்னு செல்ஸ் இருக்குது. அதை தவிர மற்ற வேலைகளும் அதுக்கு இருக்குது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் pancreas எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் ஹார்மோன்ஸும் சுரக்குது, அது எண்டோக்ரைன் பார்ட் அப்படிங்கிறோம். எக்ஸோக்ரைன் பார்ட்டும் அதில் இருக்குது. அதாவது அதுலேருந்து வரக்கூடிய சில ஜூஸஸ் டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணுது, அதை எக்ஸ் அது எக்ஸோக்ரைன் பார்ட்டுன்னு சொல்கிறோம். ஹார்மோன்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், pancreas இல் இன்சுலின் அப்படிங்கிற ஹார்மோனும் குளுக்ககான் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனும் சுரக்குது. அப்போது pancreasங்கிறது ஒரு டியூவல் ஃபங்க்ஷன், ரெண்டு ஃபங்க்ஷன், எக்ஸோக்ரைன் அண்ட் எண்டோக்ரைன். ஒன்று டைஜஷன், இன்னொன்று ஹார்மோன்ஸ். பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுற ஹார்மோன்ஸ் வச்சுருக்கு. அதே மாதிரி தான் ஹைப்போதாலமஸ், அதை டீட்டெயிலாக நம்ம அப்புறம் பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் எண்டோக்ரைன் ஆர்கன்ஸ்.
கிளாண்ட் அப்படின்னு ஒரு செப்பரேட்டாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்குது. அது என்ன? பினியல் பாடி, இது ஃபுல்லுமே ஒரு கிளாண்ட். pituitary, இது இதுவும் ஒரு ஹார்மோன் சுரக்கக்கூடிய ஒரு ஆர்கன், எக்ஸ்க்ளூசிவ், அதுக்கு வேறு வேலை கிடையாது, வெறும் ஹார்மோன் மட்டும்தான் சுரக்கும் pituitary. அப்போ இதில் pituitary கிளாண்ட் அப்படிங்கிறோம், ஏன்னா அந்த கிளாண்டில் ஹார்மோன் சுரக்கிறதுனால. pancreas ஸை கிளாண்டுன்னு சொல்கிறது இல்லை, ஏன்னா அது வெறும் கிளாண்டு மட்டும் இல்லை, அதனால தான் அதை pancreas ன்னு சொல்கிறோம். இதை pituitary கிளாண்ட் அப்படிங்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா thyroid, thyroid கிளாண்ட் அப்படிங்கிறோம். ஏன்னா அதில் தைராக்சின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை சுரக்கிற ஃபங்க்ஷன் மட்டும்தான் அந்த thyroid க்கு, அதனால அதை thyroid கிளாண்ட் அப்படிங்கிறோம். அதுக்குள்ளேயே எம்பட் ஆகிருக்கிற பேராதைராய்டு, இதுவும் ஒரு கிளாண்ட். கிளாண்டுன்னா என்ன? ஒரு செக்ரேஷன்ஸை சுரக்கிற ஒரு கலெக்ஷன் ஆஃப் செல்ஸ். அந்த கலெக்ஷன் ஆஃப் செல்ஸை தான் நம்ம டிஷ்யூங்கிறோம். அந்த டிஷ்யூ ஒரு கலெக்டிவான ஒரு டிஷ்யூவை ஒரு ஆர்கன்கிறோம். ஸோ thyroid ஒரு ஆர்கன், அதில் thyroid சுரக்கக்கூடிய ஒரு டிஷ்யூ இருக்குது. அந்த அந்த டிஷ்யூ ஒரு கிளாண்டுலர் டிஷ்யூ. அந்த கிளாண்டுலர் டிஷ்யூ வந்து thyroid இருக்கக்கூடிய செல்ஸ்னால ஆனது. ஸோ thyroid ஒரு கிளாண்டு, பேராதைராய்டு ஒரு கிளாண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா adrenal cortex and adrenal medulla, இந்த ரெண்டுமே கிளான்ஸ் தான், ஆர்கன்னு சொல்ல மாட்டேன், கிளாண்ட். ஸோ இந்த மாதிரி ரெண்டாக பிரிச்சுக்கிறோம் நம்ம. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டீப்பாக போனீங்க அப்படின்னா சில லோக்கல் ஹார்மோன்ஸ் இருக்குது. இப்போ டைஜஸ்டிவ் சிஸ்டத்தில் சில லோக்கல் ஹார்மோன்ஸ் இருக்குது. சில சமயத்தில் சில உறுப்புகள் டெம்பரரியாக எண்டோக்ரைன் ஃபங்க்ஷனை பண்ணும். அதுக்கு ஒரு நல்ல example placenta and corpus luteum. இது என்னங்கிறத அப்புறம் பார்க்கலாம். பட் பிளாசண்டாவில் ஒரு ப்ரெக்னென்சி உண்டாகும் பொழுது அந்த ப்ரெக்னென்சிக்கு அந்த குழந்தைக்கு அதை சஸ்டைன் பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு link between mother and the fetus. இப்போ பிளாசண்டாலேருந்து சில ஹார்மோன்ஸ் இருக்குது, அது என்ன ஃபங்க்ஷனுங்கிறதையும் அப்புறம் பார்க்கலாம். இந்த கார்பஸ் லூட்டியம் அப்படிங்கிறது என்னென்னு அப்புறம் பார்க்கலாம். பட் இது என்னன்னா இது ஒரு டெம்பரரி எண்டோக்ரைன் கிளாண்ட். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு endocrine organs, endocrine glands and endocrine tissues. Okay, why this uh, system is very important? ஒரு ஃபங்க்ஷன் நார்மலாக நடக்கணும். அந்த ஃபங்க்ஷன் நார்மலாக நடக்கணும்னா அந்த ஆர்கன்ஸ் நார்மலாக இருக்கணும். அந்த ஆர்கன்ஸ் நார்மலாக இருக்கணும்னா அது ஒரு கண்ட்ரோலில் இருக்கணும். ஒரு கண்ட்ரோல் நர்வஸ் சிஸ்டம். நம்ம பேசுகிறது, சாப்பிட்றது, டைஜஸ்ட் பண்ணுறது, ரெஸ்பாண்ட் பண்ணுறது, திங்க் பண்ணுறது, டிசிஷன் எடுக்கிறது, எத்தனையும் கண்ட்ரோல் பண்ணுறது நர்வஸ் சிஸ்டம். ரெண்டாவது எண்டோக்ரைன் சிஸ்டம். இந்த ரெண்டு சிஸ்டமும் சேர்ந்து நம்ம பாடியை ஒரு பேலன்ஸ் ஸ்டேட்டில் வச்சிருக்கு. பேலன்ஸ் ஸ்டேட் அப்படின்னா என்ன அப்படின்னா, என்விரான்மெண்ட் அப்படின்னு ஒரு கேள்விப்பட்டிருப்பாங்க. நம்ம சுற்றி இருக்கிற எல்லாமே என்விரான்மெண்ட், நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாமே எக்ஸ்டர்னல் என்விரான்மெண்ட். பட் நம்ம உடம்புக்கு உள்ள செஸ்ட் கேவிட்டி, அப்டாமினல் கேவிட்டி, இதுக்குள்ள நிறைய ஆர்கன்ஸ் இருக்கு இல்லையா? அந்த ஆர்கன்ஸை சுற்றிலும் ஒரு ஸ்பேஸ் இருக்கு இல்லையா? அந்த ஸ்பேஸு இன்டர்னல் என்விரான்மெண்ட் அப்படின்னு பேர். இந்த இன்டர்னல் என்விரான்மெண்ட் உள்ளுக்குள்ள எல்லா விஷயங்களும் பர்ஃபெக்டாக இருந்தால் தான் அந்த உறுப்புகள்லாம் வேலை செய்யும். பட் எல்லா சமயத்திலும் அப்படி கிடையாது. நம்ம உள்ளுக்குள்ளே நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் பிபி எப்பவுமே ஸ்டாண்டர்டாக இருக்கிறது இல்லை, உங்கள் பிளட் சுகர் எப்பவுமே ஸ்டாண்டர்டாக இருக்கிறதில்ல, உங்கள் மூட் எப்பவுமே பேலன்ஸாக இருக்கிறதில்ல. பட் இந்த எல்லா சுச்சுவேஷன்லேயும் இந்த ஹார்மோன்ஸ் அந்த பேலன்ஸ் தவறாமல் பார்த்துக்கும். இந்த பேலன்ஸ் தவறாமல் உள்ளுக்குள்ள ஒரு ஈக்குலிபிரியம் ஸ்டேட்டஸ், ஒரே லெவலில் நம்ம உடம்புக்குள்ளே நடக்கிற விஷயங்களை பார்த்துக்கணும் அப்படின்னா அதுக்கு இந்த ரெண்டு சிஸ்டம் தான் ஹெல்ப் பண்ணுது, nervous system and endocrine system. இந்த பேலன்ஸ் உள்ளுக்குள்ளே இருக்கிறத ஒரு இன்டர்னல் ஈக்குலிபிரியம் அப்படின்னு சொல்கிறது ஹோமியோஸ்டேசிஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையில சொல்லுவாங்க. மெயின்டெனன்ஸ் ஆஃப் இன்டர்னல் ஈக்குலிபிரியம், அதுதான் ஹோமியோஸ்டேசிஸ். ஸ்டேசிஸ் அப்படின்னா மேலேயும் கீழேயும் இறங்காமல் ஒரே லெவலில் ஸ்டாட்டிக்காக இருக்கிறது, அதான் ஸ்டேசிஸ் அப்படிம்பாங்க. ஸோ இந்த ரெண்டு சிஸ்டத்துலேயும் இன்னைக்கு இருக்கிற நம்ம சுச்சுவேஷன்ஸில் நிறைய டிசீசஸ் இந்த எண்டோக்ரைன் இம்பேலன்ஸ்னால வரக்கூடிய டிசீசஸாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் அடிக்கடி கேள்விப்படுற டிசீஸ் என்ன? ஒன்று டயபெட்டிஸ் மெலிட்டஸ். இதை பற்றி நிறைய பேசுகிறாங்க, நிறையா நிறைய ஃபேக்ட்ஸ் இல்லாத பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்தது thyroid, இதையும் நிறைய பேர் பார்க்குறாங்க, இதுக்கு நிறையா ட்ரீட்மெண்ட் சொல்கிறாங்க. டயபெட்டிஸ் மெலிட்டஸ் அப்படிங்கிறது இன்சுலின், குளுக்கோகான் அப்படிங்கிற ரெண்டு ஹார்மோனை பொறுத்து இருக்குது. So hormonal imbalance, especially insulin. Thyroid குறைஞ்சா ஹைப்போங்கிறோம், அதிகமான ஹைப்பருங்கிறோம். இதுவும் thyroid ப்ராப்ளமும் ஹார்மோன்ஸை பொறுத்த வரைக்கும் தான் வருது. அடுத்தது பிளட் ப்ரெஷர். ஒரு ப்ரெஷர் ஏறுது இறங்குதுன்னா அந்த சமயத்துலேயும் ஸ்ட்ரெஸ்ஸுனால் ஏறலாம், இல்லை டயபெட்டிஸ்னால் வரலாம், இல்லை கொலஸ்ட்ரால் டெபாசிட்டால் வரலாம். இது எல்லாமே ஹார்மோன் லிங்க்டு. ஹார்ட் ரேட் அதிகமாகிறதுக்கு அட்ரினலின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன், நார் அட்ரினலின் ஒரு ஹார்மோன், இதெல்லாம் ஹார்ட் ரேட்டையும் பம்பிங்கையும் ஃபோர்ஸையும் கண்ட்ரோல் பண்ணுது. அப்போ பிபியும் ஒரு ஹார்மோனல் ரிலேட்டடாக தான் இருக்குது.
ஒரு பிபி திடீர்னு லோ ஆச்சுன்னா அட்ரினலின்கிற ஹார்மோன் வந்து அந்த பிபியை ரைஸ் பண்ண பார்க்கும். ஹார்ட் ரேட்டையும் கார்டியக் அவுட்புட்டையும் இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ கொலஸ்ட்ரால்னு பார்த்தீங்க அப்படின்னா எப்போ டெபாசிட் ஆகும் அப்படின்னா டைஜஸ்டிவ் ப்ராசஸில் ப்ராப்ளம் வருது. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் டயபெட்டிஸ்ன்னு சொல்லலாம். ஸோ டயபெட்டிஸ்னால கொலஸ்ட்ரால் ஏற சான்சஸ் இருக்குது. அடுத்தது ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லுவீங்க. ஹார்ட் அட்டாக்குங்கிற டிசீஸை பற்றி பார்த்தீங்கன்னா அதுக்கு வேரியஸ் ரீசன்ஸ் இருக்குது. அதுலேயும் முக்கியமான காரணம் diabetes, B P, cholesterol, stress. Stress இல்லாத ஆளே இல்லைங்களாம். இப்போ ஸ்ட்ரெஸ்ஸில் ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் ஹார்மோனுக்கு என்ன சம்பந்தம்? ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ்னு தனியாகவே இருக்குது, cortisol. ஸோ இதுவும் ஹார்மோன் சம்மந்தப்பட்ட விஷயம்தான். நான் சொன்ன அவ்வளோ டிசீஸும் ரொம்ப காமன் டிசீசஸ். இந்த காமன் டிசீஸ் அத்தனைக்கும் ஒரு காமனான ஒரு லிங்க் இருக்குது, அது ஹார்மோன்ஸ். அந்த ஹார்மோன்ஸை சுரக்கிறது தான் இந்த எண்டோக்ரைன் சிஸ்டம். அப்போ இந்த எண்டோக்ரைன் சிஸ்டம் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எண்டோக்ரைன் அப்படின்னா என்ன, the difference between exocrine and endocrine, how they act on various organs அப்படிங்கிறத பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பட் ரிமெம்பர் ஒன் திங், இந்த டாபிக்ஸ் எக்ஸ்க்ளூசிவாக நர்சஸ் அப்படிங்கிற உங்களுக்காக மட்டும்தான். இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷில் நம்ம பேசணும் அப்படின்னா அது உங்களுக்கு புரியலங்கிறதுனால தான் இதை தமிழில் சொல்கிறோம். பட் நீங்கள் இதை தமிழில் புரிஞ்சுக்கிட்டாலும் அதை இங்கிலீஷில் இன்டர்பிரேட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிக்கணும். அதுக்காக நான் என்ன பண்ண போகிறேன், in between I will talk in English so that முக்கியமான பாயிண்ட்ஸை I will I will tell in English so that நீங்கள் எக்ஸாமில் ரிப்ரொடியூஸ் பண்ணும் பொழுது அதை இது எப்படி எழுதுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கக்கூடாது. உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கலாம், தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ணவும் தெரிஞ்சிருக்கலாம், பட் அந்த பேப்பரில் என்ன எழுத போகிறீங்களோ அதுதான் முக்கியம். அதனால் இன் பிட்வீன் நம்ம இங்கிலீஷ்லேயும் பேசிக்கலாம், அதுதான் நல்லது. செகண்ட் திங், என்ன டவுட்னாலும் you can comment and your requirements. எங்களுக்கு இது தெரியல, இது புரியல, இது என்னவா இருக்கும், அது என்ன சிஸ்டம் ஆனாலும் சரி, இல்லை என்ன மாதிரி டவுட் ஆனாலும் சரி, இல்லை என்ன டிசீஸாக இருந்தாலும் சரி, you can ask me all these questions. But one thing, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கேட்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளவு உங்களுக்கு சொல்லித்தரணுங்கிற இன்ட்ரெஸ்ட் எங்களுக்கு வரும். என்ன சொல்லப்போனால், நாங்கள் படிக்கும்போது கற்றுக்கிட்டதை விட உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது தான் நிறைய கற்றுக்குறோம். ஸோ நீங்கள் நல்ல ஃபீட்பேக் கொடுத்து நல்லா லிசன் பண்ணி உங்கள் டவுட்ஸை ரைஸ் பண்ணுங்கள். உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான டவுட் வரும். அப்போ ஒவ்வொருத்தரும் கேள்வி கேட்கும்போது உங்கள் கேள்வினால எல்லாருக்கும் சில டவுட்ஸ் கிளியர் ஆகும். எல்லாருமே நடுவில் கற்றுக்கிறது தான். நம்ம சேர்ந்து கற்றுக்கலாம். நீங்கள் கேட்க கேட்க நான் உங்களுக்காக படிப்பேன். நான் சொல்ல சொல்ல நீங்கள் அதை கேட்க ஆரம்பிப்பீங்க. ஸோ இது ஒரு டூ வே கம்யூனிகேஷன் இருந்தால் நல்லா. Shall we meet in another video next time with endocrines? I'm Doctor Balasubramanian.